ஹாய், இது saamson. இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது கொஞ்சம் வித்தியாசமாக, கடைக்கு போனால் நீங்கள் அங்கே கேட்குற சில கேள்விகள் ஆங்கிலத்தில் எப்படி கேட்குறத பார்க்க போகிறோம். கடையில் நீங்கள் அதிகமாக கூடுதலாக கேட்குற சில கேள்விகள் முழுவதுமே சொல்லி இந்த சின்ன வீடியோவில் சொல்லிடாது, ஒரு சில கேள்விகளை பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் கடைக்கு போகணுமே அங்கே உள்ள சேல்ஸ்மேன் உங்களுக்கு கேட்பார், உங்களுக்கு என்ன வேணும், இல்லை ரிசப்ஷனில் உள்ள ஆட்கள் கேட்பார், உங்களுக்கு என்ன வேணுமெண்டா. நீங்கள் ஒரு மணிக்கூடு வாங்க போகிறீங்கண்டா இப்படி சொல்லுவீங்க, நான் ஒரு மணிக்கூடு வாங்க வேணும் அல்லது மணிக்கூடு பார்க்க வேணும் அப்படின்னு சொல்லிக்கொள்வீங்க. இது ஆங்கிலத்தை எப்படி சொல்கிறோம்டா, I am looking for a watch அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம். I am looking for a watch இல்லைண்டா I want to see a watch, நான் ஒரு மணிக்கூடு பார்க்க வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொள்றீங்க. இல்லைன்னா ட்ரெக்டாக எப்படி சொல்கிறீங்க, நான் ஒரு மணிக்கூடு வாங்க வேணும், I want to buy a watch. இந்த தமிழுக்கு இந்த மூன்று ஆங்கிலத்தையுமே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாமே. ஒரு பொருளை வாங்க வேணும்னு சொல்கிறது இந்த மூன்றையுமே பயன்படுத்தி கொள்ளலாம். ரைட், இது என்ன வேணுமென்ற சொல்கிறது. ரெண்டாவது இப்படியும் கேட்டுக்கோங்க, நான் ஒரு மணிக்கூண்டு வாங்கணும் உங்கள்கிட்ட இருக்கான்னு கேட்பீங்க, என்ன I want to buy a watch, is it available here அப்படி கேட்கலாம். இங்கே அதை பெற்றுக்கொள்ளலாம். Is it available here, do you ஹேவ்ன்றதை விட இது நல்லா இருக்கும். என்ன I am looking for a watch, is it available here அப்படி கேட்டுக்கொள்ளலாமே. ரைட், இது ஒரு கேள்வி. ரெண்டாவது விலை கேட்குறீங்க, ஒரு பொருளை காட்டி இது எவ்வளவு வந்து கேட்குறீங்கன்னா இது என்ன விலை, விலை கேட்குறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. முதலாவது வந்து how much is it என்று கேட்கலாம். இது எவ்வளவு, how much is it, how much is it, இது எவ்வளவு. அல்லது how much does it காஸ்ட்னு கேட்கலாம். How much does it cost, இதை சொல்லி சொல்லும் மொழி தான் இதுக்கு எவ்வளவு செலவாகிறன்றது, இது என்ன விலைன்றதுன்னு அப்படி கேட்குறாங்க. How much does it cost. அல்லது எப்படி கேட்குறாங்க, what is the price of this watch, இந்த மணிக்கூண்டு விலை என்ன, what is the price of this watch அப்படின்னு கேட்கலாம். இப்போ பொருள் முன்னால் இருந்ததுன்னா நீங்கள் எப்படி கேட்கலாம், இல்லை how much is இட்னு கேட்கலாம், இல்லை how much does it காஸ்ட்னு கேட்கலாம். சில இடங்களில் பொருள் ஸ்டோரில் வச்சுருப்பீங்கன்னா முன்னுக்கு இருக்காது, அப்போ நீங்கள் பேர் சொல்லி தாங்க போகணும். ஒரு மணிக்கூடு என்ன விலை, what's the price of a watch அப்படி கேட்கலாமே. ரைட், இது விலை கேட்கறதுக்கான வழிமுறை. விலை கேட்டால் அவர் விலை சொல்லுவார். விலை சொன்னோன்னே நீங்கள் உடனே காசு கொடுத்து வாங்க மாட்டீங்க. இன்னொரு கேள்வி கேட்குறீங்க, குறைக்கலாம் வந்து விலை குறைக்கலாதோ, can't you less the price அப்படி கேட்கலாம். Can't you less the price இல்லைன்னா can't you reduce the ப்ரைஸ்ன்னு கேட்கலாம். விலையை குறைக்க முடியாதா, can't you reduce the price, விலையை குறைக்க முடியாதா என்ன அப்படி கேட்குறீங்க. அவர் விலை குறைப்பார், இல்லை டிஸ்கவுண்ட் தருவார், அதோடய விட மாட்டீங்க. இன்னொரு கேள்வி கேட்பீங்க, முதல் விலையை குறைக்க இயலாதுன்னு கேட்டீங்க, இப்போவுமே இதை விட குறைக்கலாது, இது அவர் சொன்ன விலையை சொல்லி கேட்பீங்க, இதை விட குறையாதுன்னு கேட்பீங்க. அப்படி கேட்குறது can't you less the price than this, than அந்த விட திஸ் அண்டா இது, தேன் திஸ் இதை விட, can't you less the price than this, இல்லைன்னா can't you reduce the price than this அப்படின்னு கேட்டுக்கணும். இதை விட குறைக்கிறது. ரைட், வேறு என்ன கேட்குறீங்கன்னு கேட்டால் இதுக்கு பொரண்டி இருக்கா, ஏதாவது பொருள் வாங்க போனால் இதுக்கு பொரண்டி இருக்கான்னு கேட்குறேன். ஃபோனோ டிவியோ இல்லை மணி கூட வாங்க போய்க்கல, இதுக்கு பொரண்டி இருக்கா என்ன கேட்குறது, does it have warranty, does it have warranty. இதுக்கு பொரண்டி இருக்காண்டா it has warranty. ஹேஷை பிரிச்சா என்ன வரும், டஸ் ஹேவ் வரும். அப்போ டஸ் தூக்கி முன்னுக்கு டஸ் it have warranty, இதுக்கு பொரண்டி இருக்கிறேன். இப்படிதான் கேட்குற கேள்வி தான் சொல்லி கொண்டு வரேன். இதுகள் முழுமையாக உங்களுக்கு விளங்கணும்னா இந்த ஸ்ட்ரக்சர் படிச்சுக்கணும், வசன அமைப்புகள் படிச்சுக்கணும். நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்கிறேன், பதினாறு வகையான வசனம் படித்த அப்புறம் தான் இப்படிலாம் கதைக்கலாம். இப்போ இடையிலேருந்து சொல்கிற மாதிரி இருக்குது. என்ன இப்படியான கேள்விகளில் சொல்லி இடையிலேருந்து படிப்பிக்கிற மாதிரி கிடக்கும், அப்படி தான் இருக்கும் இது. என்னடா ஹேவ் எங்கே பயன்படுத்தணும், ஹேட் எங்கே பயன்படுத்தணும், நீங்கள் நான் உங்களுக்கு இப்போ இதில் சொல்லித்தரையிலே. ரைட். அப்போ டஸ் it have warranty இருக்கிறேன், இதுக்கு வாரண்டி இருக்குதா? ஆ சொல்லுவாங்க, எஸ் it has warranty. அப்போ அடுத்த கேள்வி கேட்பீங்க, இதுக்கு எத்தனை வருஷம் வாரண்டி இருக்குது? How many years of warranty does it have அப்படி கேட்கணும். How many years of warranty does it have, இதுக்கு எத்தனை வருஷம் வாரண்டி இருக்குது அப்படி கேட்டுக்கலாம். ரைட். இது வாரண்டி இருக்குன்னு கேட்குறக்கான கேள்விகள். சிலர் அந்த புடவை கடையில் போனால் கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி கேட்பீங்க. இப்போ புடவை கடை போனீங்கன்னு கேட்டால் அந்த முன்னுக்கு ஷோவுக்கு சில டாலர்களுக்கு உடுப்புகள் போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு ஷர்ட் ஒன்று ஒரு பொம்மைக்கு போட்டு வச்சுக்கிறார், அந்த ஷர்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரோட்டில் போய் கண்டுட்டீங்க. அப்போ அந்த ஷர்ட் எடுப்போம், உள்ளுக்கு போனால் உள்ளுக்கு அந்த ஷர்ட் இல்லை, அந்த ஒரே ஒரு ஷர்ட் தான் முன்னுக்கு போட்டிருக்கு அந்த பொம்மைக்கு. அப்போ நீங்கள் என்ன கேட்பீங்க, இது விற்கிறதுக்கு வச்சுருக்காண்டு கேட்பீங்க. ஏன்னா சில பேர் வந்து விற்க மாட்டாங்க, அந்த முன்னுக்கு ஒரு காட்சிக்காண்டி தான் வச்சுருப்பாங்க, விற்க மாட்டாங்க. அப்போ இது விற்பனை இருக்காண்டா என்று கேட்கணும். Is it on sale, is it on sale, இது விற்பனை இருக்கா அப்படின்னு கேட்டுக்கொள்ளாமே. ரைட். இது புடவை கடையில் கூடுதலாக கேட்குற கேள்விகள், இல்லை ஷோவில் வச்சுக்கிற பொருட்களுக்காக வாங்குறதுக்காண்டி கேட்குற கேள்விகள். இதை விட உடுப்புகள் எடுக்க, ஷர்ட்டுகள், டி ஷர்ட்டுகள் இல்லை ஏதோ உடுப்பு எடுக்க இப்படி கேட்குறோம் நீங்கள். ஒரு ஒரு ஷர்ட்டு எடுக்க போனீங்கன்னா நீல கலர் ஷர்ட் காட்டுவேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கும், அந்த ஷர்ட் வந்து பிடிச்சிருக்கும், மெட்டீரியல் பிடிச்சிருக்குது, விலை ஓகே, உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் நீல கலர் உங்களுக்கு பிடிக்காது, பச்சை தான் பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டு கேட்பீங்கன்னு கேட்டால் இதில் பச்சை கலர் இருக்கான்னு கேட்பீங்க. ரெண்டு தான் கேட்கலாம் பாருங்க. Is it available in green அப்படி கேட்கலாம். Is it available in green colour, இது வந்து நீ பச்சை கலரில் இருக்கா அப்படி கேட்டுக்கொள்ளலாம். எல்லாம் எப்படிங்க, do you have this in green colour அப்படி கேட்கலாம். Do you have this in green colour அப்படி கேட்கலாம். ரைட். சில வேளை சைஸ் பிரச்சனையாக இருக்கும், உங்களுக்கு நிறம் எல்லாம் ஓகேயாக இருக்கும், மெட்டீரியல் ஓகேயாக இருக்கும், சைஸ் பிரச்சனையாக இருக்கும். உங்களுக்கு லார்ஜ் சைஸ் தான் வேணும், ஆனால் மீடியம் சைஸ் தான் கிடக்கும் அந்த டிஷர்ட். அப்போ என்ன கேட்பீங்க, இதில் லார்ஜ் சைஸ் இருக்குதா, is is available in large size அப்படி கேட்கலாம். அதில் do you have this in large size அப்படி கேட்டுக்கொள்ளாமே. ரைட். இது வேறு ஏதோ ஒன்று சொல்லி கேட்குற கேள்விகள் என்ன, அப்படியான கேள்வி. ரைட்.
ஜூம் மூலமான எங்களோட ஐம்பத்தோராவது ஸ்போக்கன் இங்கிலீஷ் பேட்ச் வந்து ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை தொடங்குது இரவு எட்டு மணிக்கு. அதை பற்றின விவரம் தேவைப்படுறாக்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஃபுல் நேமை அனுப்பினால் உங்களுக்கு அந்த விவரம் முழுமையாக அனுப்பப்படும்.